ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்கள் வாழ்த்துக்கள். 22ஆம் தேதி நம்ம கெஸிங் கொடுத்துருந்தோம் நண்பா. அதில் சூப்பரான வெற்றி அடிச்சிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. single board guessing வேணும்னு நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் ஃபுல் வெற்றி எடுத்திருக்காங்க அன்றைக்கி. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 சோடுமே ஃபுல் வெற்றி எடுத்துருக்காங்க நண்பா. 1 மணிக்கு 3 மணிக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி ஏபிஎஸ்சிபிசி ஃபுல் வெற்றி எடுத்திருக்காங்க நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி எடுத்திருக்காங்க நண்பா. நான் அதுலேயும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு நண்பா நம்மளுக்கு 22ஆம் தேதிக்கு. அன்றைக்கி 6 மணிக்கு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இதெல்லாம் வந்து கெஸ்ஸிங் நான் அனுப்பியிருந்தேன் உங்களுக்கு. 6 மணிக்கு நான் கொடுத்துருந்தேன். சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா all board pass, all board miss நம்மளுக்கு ஏபிஎஸ்பிசி 18 பாஸு. இப்போ இதில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 108 ரிசல்ட்டுக்கு அப்படியே டேரெக்டாகவே வாங்கிட்டு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நமக்கு ஏ போர்டில் 1 உட்காந்துருச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். இருந்தாலுமே சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 24/3/2025க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதாவது இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு single board guessing, ABSC BC guessing, ABC guessing வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த சோப்பு வேணுமோ அந்த சோப்பு நீங்கள் கெஸ்ஸிங் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கெஸ்ஸிங் ஃபார்மெட் அனுப்புவோம் நண்பா. சூப்பரான வெற்றி அடிக்கலாம். நம்ம மூலியமாக இன்ன வரைக்கும் யாரும் நட்டம் அடைஞ்சதே இல்லை. நல்லா வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நம்மள்ட்ட மந்த்லி பிளான் இருக்குது நண்பா. மந்த்லி பிளானில் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து நம்ம வெற்றி தான் கொடுக்குறோம். நம்மள்ட்ட வாங்கிட்டு இப்போ ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். சூப்பராக நல்ல வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய கெஸ்ஸிங் நல்ல கெஸ்ஸிங் தான் நண்பா வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், 24/3/2025. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 8 மணி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 8 மணி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். 8 மணி கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 8 ஏபிஏசிபிசி பாருங்கள். 7 8 7 3 2 8 7 5 7 0 2 5. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 7 1, B board 4 3, C board 5 6. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 7 4 1 7 4 0 8 7 4 7 3 5 1 7 5 8 9 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏதாவது உங்களுக்கு single board guessing வேணுங்கிறவங்க நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். சூப்பரான வெற்றி அடிக்கலாம் நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. இந்த வந்து நீங்கள் கொடுங்க, நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நம்பிக்கை இல்லாதவங்க யாருமே நம்மளுக்கு மெசேஜ் பண்ண வேண்டாம். நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் நண்பா. வெற்றி அடிக்கலைன்னா அடுத்த ஷோவே உங்களுக்கு சூப்பரான வெற்றி கொடுக்கறதுக்கு நான் கேரண்டி நண்பா. நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா 4 ஷோவுமே சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. ஆல் போர்டும் சரி, ஏபிஎஸ் பிசியும் சரி. நம்மளுக்கு ஒரு மாதம் நம்மளை கைவிட்டாலும் அடுத்த மாதம் நம்மளுக்கு சூப்பரான வெற்றி கிடச்சிடும் நண்பா. அதே மெத்தடில் தான் ப்ளே பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல கெஸிங் வந்துக்கிட்டு தான் நண்பா இருக்குது. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.